இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு பிராண்ட்ல இருந்து சூப்பரான ஒரு செட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதாங்க நம்ம ஜேபிஎல். ஜேபிஎல்னால் எல்லாத்துக்குமே தெரியும். கார் வச்சிருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஜேபிஎல் பிராண்டு தெரியும். ஜேபிஎல்ல பார்த்தீங்கன்னா காரோட அக்சசரிஸ் ஆடியோ அப்படின்னாலே ஜேபிஎல் இல்லாமல் இருக்காது. ஜேபிஎல் பிடி செட்லேருந்து J B L Android speakers, component, amp, sub எல்லாத்துலேயும் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. எப்போவுமே ஒரு ஸ்டாண்டர்டான லெவலில் வந்து இப்போ வரைக்கும் இருக்காங்க. இந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா ஜேபிஎல் இப்போ பார்த்துட்டு இருக்கிற செட்டு ஜேபிஎல் ப்ளூடூத் செட்டு. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி ஹண்ட்ரடுன்னு ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதை அப்படியே அப்டேட் பண்ணி இப்போது செலிபிரிட்டி ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் இப்போ வரைக்கும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. உங்கள் காருக்கு ஒரு ஆண்ட்ராய்டு வேண்டாம், ஒரு நார்மல் ஒரு டாக்ஸி வண்டி, ஒரு பாட்டு கேட்கணும், கேட்குற பாட்டு ரொம்ப தெளிவாக சூப்பராக இருக்கணும், நல்ல பேஸோடு அப்படின்னா அதர் பிராண்டு நீங்கள் போகிறதுக்கு பயனியர், சோனியாலாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். கொஞ்சம் பட்ஜெட்டாகவும் வேணும், சூப்பராகவும் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஜேபிஎல் பிடி செட்டை ட்ரை பண்ணலாம். இந்த ஜேபிஎல் செலிபிரிட்டி ஒன் ஃபிஃப்டி இந்த செட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அப்டேட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரண்டி கார்டு வந்துடும். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா டூ இயருக்கு வாரண்டி. ஆண்ட்ராய்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வரும். இல்லை வேறு பிராண்டு செட்டெல்லாம் போனீங்கனாலும் ஒன் இயர் வரும். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட்டே வராது இந்த பிராண்டு. அதுக்கு முன்னாடி இந்த செட்டில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எஃப்எம்மில் பாட்டு கேட்டுக்கலாம். ப்ளூடூத்து பேர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பாட்டு யூடியூப்பில் இல்லைன்னா மியூசிக் எது வேணாலும் கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இருக்குது. மொபைல் கேபிள் மூலமாகவும் நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் இன்னொரு ப்ளஸ் இருக்குது, அதுவும் நான் கடைசியாக சொல்கிறேன். எல்லா செட்டு மாதிரி பென்ட்ரைவ் போட்டு நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்வூஃபர் மாற்ற ஐடியா இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக சப்வூஃபரும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். பேக்கில் பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் அவுட்டும் உங்களுக்கு ரியர் அவுட்டு கொடுத்துட்றாங்க. இந்த செட்டு வந்து எல்லா காருக்குமே நீங்கள் மாட்டிக்கலாம். ஒரு அல்டோவாக இருந்தாலும் மாட்டிக்கலாம், இன்னோவா கிறிஸ்டாவாக இருந்தாலும் மாட்டிக்கலாம், எல்லா காருக்குமே மாட்டிக்கலாம். என்னோட காருக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆடியோ செட்டப் பண்ணணும், அதுவும் வந்து பாட்டு கேட்கறதுக்கு சூப்பராகவும் தெளிவாகவும் இருக்கணும், என்னோட பட்ஜெட் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு உள்ளே வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த செட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியரும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த செட்டில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்துடலாம். இந்த செட்டில் வந்து நீங்கள் பேனல் தனியாக கழட்டிக்கலாம், ரிமூவ் பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். இது சர்வீஸ் கொடுக்குறீங்க, வாட்டர் வாஷ் கொடுக்குறீங்க, இல்லைன்னா வீட்டில் எதுவும் நிறுத்திட்டு போகிறீங்க, சேஃப்டி இருக்காது, பாட்டு கேட்டு நாஸ்தி ஆக்கிடுவாங்க, நோண்டிடுவாங்க அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இதோட பேனல் மட்டும் தனியாக கழட்டி ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா செட்லேயும் மெமரி கார்டு போடுறது வந்து வெளியே இருக்கும். இந்த செட்டில் வந்து மெமரி கார்டு போட்டுக்கலாம். பென்ட்ரைவ் போட்டு நம்ம பாட்டு கேட்குறது ரெகுலராக எல்லா செட்லேயும் வந்துடும். மெமரி கார்டு வந்து உள்ள ஸ்லாட், அந்த பேனல் கழட்டினீங்கன்னா உள்ள ஸ்லாட் இருக்குது. அந்த வழியை நீங்கள் ஒரு நல்ல ஒரு மெமரி கார்டை போட்டு வச்சுட்டிங்கன்னா பாட்டு கேட்டுகிட்டே இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த செட்டோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா பிராண்டடு ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா எம்ஆர்பி இருக்குது. ரெண்டு வருஷம் வாரண்ட்டி. ஒரு சூப்பரான பிராண்டட் செட்டாக வேணும்னா தாராளமாக இந்த செட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த செட்டு நம்மள்ட்ட அஞ்சு ரூபாய்க்கு உள்ளதாக இருக்கும், அது வேறு விஷயம். இந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கங்க. வெளியூர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க, இந்த செட்டு தேவை அப்படின்னாலும் தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். கொரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒன் டேயில் நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ப்ராடக்ட் உங்கள் கையில் இருக்கும். ஒன் டே டெலிவரி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக. வேறு ஏதாவது ப்ராடக்ட் வேணும்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள்.